ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பா. ஒரு ஏழு ரூபா ஒருத்தருடைய வாழ்க்கை எப்படி மாற்றிவிட்டது தெரியுமா? சொல்கிறேன் கேள் என்று நோபல் பரிசு பெற்ற திரு ப்ரொஃபசர் சி வி ராமன் அவர்கள் ரிட்டையர் ஆன பின்பு பெங்களூரில் ஒரு பரிசோதனை நிறுவனத்தை வைத்து சயின்டிஸ்டுகளுக்காக ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தாராம். நிறைய பேர் ஸ்டூடெண்ட் சி வி ராமனை பார்ப்பதற்காக ஜாபுக்கு அப்ளை செய்தார்கள். மறுநாள் அவருடைய ஆபீஸ் முன்பு ஒரு இன்ஜினியர் நின்றிருந்தார். அவருக்கு ஜாப் வரவில்லை என்று சிவிஆருக்கு புரிந்தது. அவரை கூப்பிட்டு, தம்பி, நீங்க இங்கே என்ன செய்கின்றாய் என்று கேட்டார். ஒன்றுமில்லை சார், இன்டர்வியூ முடிந்த பின் எனக்கு ஒரு ஏழு ரூபாயை அதிகமாக கொடுத்து விட்டீர்கள். அது என்னுடையதல்ல, திருப்பி தருவ தருவதற்காக இங்கே வந்தேன் என்று சொன்னார் அவர். அவர், பரவாயில்லை, அந்த பணத்தில் நீங்கள் என்ஜாய் பண்ணுங்க, அக்கவுண்ட்ஸ் எல்லாம் முடிந்ததுனால இப்போ அந்த பணத்தை யாரும் வாங்க மாட்டார்கள் என்று சொன்னார். அப்போ அந்த இன்ஜினியர், எனது இல்லாதது எனக்கு தேவையில்லை என்று சொல்லி அந்த ஏழு ரூபாயை சிவிஆரிடம் கொடுத்து கொண்டிருந்தார். அப்போ சிவிஆர் அவரை கூப்பிட்டு, நாளைக்கு பத்தரை மணிக்கு ஆபீஸுக்கு வா என்று சொன்னார். மறுநாள் அந்த இன்ஜினியர் ராமனை பார்த்தபோது, நீ பிசிக்ஸில் ஃபெயில் ஆகிவிட்டாய், ஆனால் நேர்மையில் பாஸாகிவிட்டாய், அதற்காக உனக்கு ஒரு ஸ்பெஷல் ஜாப் கொடுக்க போகின்றேன் என்று சொன்னார். அந்த இன்ஜினியர் மகிழ்ச்சியாக ஜாபில் ஜாயின் ஆகிவிட்டார். அதன் பிறகு அந்த இன்ஜினியர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்து மூணில் நோபல் பரிசை பெற்றார். அவர்தான் அமெரிக்கன் பிரஜன் சுப்பிரமணியம் சந்திரசேகர் அவர்கள். அவருடைய வாழ்க்கை அந்த ஏழு ரூபாய் எப்படி மாற்றிவிட்டது ஒரு புக்கில் எழுதியிருக்கிறார். நேர்மை எப்படி உயர்ந்த இடத்துக்கு கொண்டு செல்கிறதோ இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் என்று சொல்லி அவரை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள் நண்பா. நன்றி, நன்றி, நன்றி.